கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னைப் பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுவேர் அழைத்தனவும் சீரியருளாதே இறைவானி தாராய்ப்பறை ஏலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று பசுமாட்டுக்கு பின்னாடி போய் கானம் சேர்ந்துண்போம், காட்டுக்கு போனோம், அங்கே நன்னா சாப்பிட்டோம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம் எங்களது அப்படின்னு தன்னை தாழ்த்தி கொண்டு சொல்கிறார்கள் இந்த இடையர்கள். ஒரு அருமையான ஒரு மார்கழி நோன்பை நோற்றவர்கள், ஆண்டாள் குழாம் இடைச்சியர்கள், பகவத் இதில் சிந்தனையிலே இருந்தவர்கள், முப்பது நாளும் இந்த நோன்பை அனுஷ்டித்தவர்கள். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம் அப்படின்னு தன்னை பற்றி தாழ்த்தி சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், ஆழ்வார்கள் அனைத்து பேருமே இப்படிதான் சொல்லியிருக்காங்க. தன்னை தாழ்த்தி கொண்டு இன்னும் பகவானுக்கு கைங்கரியம் இன்னும் பண்ண முடியலையே பண்ண முடியலையே அப்படின்றது தான் அவளுடைய ஒரு பெரிய பச்சைமா மலைபோல் போனில் அவர் அவர் சொல்கிறார், திரும்பி என்ன எனக்கு வைகுண்டமே வேணாம், நான் இங்கேயே இருக்கேன் கைங்கரியம் பண்ணுறேன்னு. ஆண்டாளும் தன்னை தாழ்த்தி கொண்டு தன்னுடைய இடை குலத்தையே தாழ்த்தி கொண்டு சொல்கிறாள் அவள், நாங்கள் பண்ண கைங்கரியம் போராத நம்ம அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம் எங்களுக்கு எப்படி கிடைக்கும், நீ நினச்சா கிடைக்கும் அப்படின்னு. ஆண்டாள் மாத்திரமில்லை, குளித்து மூன்றலனை ஓம்பும் குறிகொள் அந்தணன் தன்னை ஒளித்திட்டேன் என் கண்ணிலில்லை நின் கணும் பத்தலல்லேன் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். குளித்து மூன்றலனை ஓம்பும் குறிகொள் அந்தணவன் தன்னை, அந்தணனானவன் ஒரு நாளைக்கு மூணு தடவை குளிச்சுட்டு வேதம் ஓடுவான். வேதத்தை ஓதணும், ஓதக்கூடியவன், ஆன்மீகத்தை பரப்பக்கூடியவன், சதா பகவத் சிந்தனையிலே இருக்கக்கூடிய அந்தணன், அந்த ஒரு குணத்தை நான் ஒழித்திட்டேன் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பள்ளிச்சி நமக்கு கொடுத்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தன்னை பற்றி சொல்லிக்கிறார் அப்படின்னா பாருங்க. நோற்ற நோன்பிலன் நுண் அறிவிலேன் அப்படின்னு நம்மாழ்வார் இதே மாதிரி தான் கறவைகள் பின் சென்று மாதிரியே அவரும் தான் சொல்லிக்கிறார். நோற்ற நோன்பிலன், அவர் நோற்காத நோன்பா, பதினாறு வயது வரைக்கும் எந்த ஊன் உறக்கம் இன்றி எப்பொழுதுமே தியானத்தில் இருந்த அந்த மகான் தன்னை பற்றி சொல்லிக்கும் போது நோற்ற நோன்பிலன் அப்படின்னு சொல்லிக்கிறார். நுண் அறிவிலேன் அப்படின்றார். அஜ்ஞானத்தில் இருந்த ஒரு மெய்ஞானத்துக்கு எனக்கு தெரியல அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறார். அப்படின்னா ஜீவாத்மாக்களாக நாம நம்ம வந்து பகவத் சிந்தனையில் எவ்வளோ தூரம் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது இது நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கணும். அதை குலங்களாய நீரிரண்டில் ஒன்றிலும் பிறந்திலேன், நலங்களாய நற்கலைகள் நாளிலும் நவின்றிலேன், புலன்கள் அனைத்தும் வென்றிலேன் பொறியிலேன் புனிதனன் இலங்கு பாதமன்றி மற்றோர் பற்றிலேன் என் ஈசனே அப்படின்னு கதறார் திருமழிசை வீரான். அந்தணனாக பிறக்கல, குலங்களாய் ஈரண்டில் ஒன்றிலும் பிறந்திலேன், நலங்களாய நற்கலைகள் நாவிலும் நவின்றிலேன் அப்படி புலன்களை என்னால் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு. வயது சின்னதாக இருக்கும்போது புலன்கள் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் ஓரளவுக்கு இருக்கும். ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் மனசு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது, அது தரிகட்டு ஓடும்.
அப்போது வயதான அப்புறம் இந்த புலன்கள் வந்து நம்மளுடைய கட்டுப்பாடில் இருக்க, அது மனம் கொஞ்சம் அடங்கக்கூடும், தெரியும் டைம் வந்துடுத்து அப்படின்னு. அப்போது பகவான்கிட்ட வருவா. அப்போது மனசை வந்து ஓரளவு கட்டுப்படுத்த முடியும், எல்லாத்தையும் வாழ்ந்து முடிச்சாச்சு, இனிமேல் பகவான் என்னை எப்போ கொண்டு போகிறானோ அப்படின்னு. ஆனால் அந்த சமயத்தில் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு நம்மளுடைய புலன்கள் நம்மளோட ஒத்துழைக்காது. கண்களால் படித்து நம்மளால் வந்து படிக்க முடியாது, ஒரு பகவத் விஷயத்தை கேட்க முடியாது. ஒரு க்ஷேத்திரத்துக்கு போனோன்னா நம்மளுடைய உடம்பு இடம் கொடுக்காது. இதுதான் ஒரு பெரிய மாயம். சின்ன வயசில் புலன்கள் வந்து கட்டுப்பாடில் இருக்கும்போது மனம் கட்டுப்பாடாக இல்லை. வயதானப்புறம் மனம் கட்டுக்கோள் வந்தப்புறம் புலன்கள் நமக்கு ஒத்துழைக்காது பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த நேரம் செலவு பண்ணுறதுக்கும். இப்படி திருமழிசை பிரானும் தன்னை சொல்லிக்கிறார், இலங்கு பாதம் சரணாகதி ஒன்று தான் எனக்கு தெரியும் அப்படின்னு. நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லது அறம் செய்துமிலேன் அப்படின்னு கலியன் சொல்றார். நல்ல அறம் அவர் பண்ணல அப்படிங்கிறார். எண்பத்தாறு திவதேசங்களுக்கு மங்களாசாசனம் பண்ணி கைங்கரியம் பண்ண நமக்கு பெரிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் கொடுத்த அந்த கலியன் திருமிழ் திருமங்கை ஆழ்வார் தன்னை பற்றி இப்படி சொல்லிக்கிறார், நல்லதோர் அறம் செய்துமிலேன் அப்படின்னு. எப்பேற்பட்ட ஒரு தன்னடக்கம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உன் திருவடி தாமரைகளில் வந்து சரண்யாக நான் சரணாகதி பண்ணிட்டேன், நான் உபாயமாக ஆள வந்தார் அப்படித்தான் சொன்னார், கறவைகள் பின் சென்று அப்படின்னு. இப்படி அத்தனை ஆழ்வார்களும் தன்னை தாழ்த்தி கொண்டு சொன்ன இதே பதத்தை இங்கே ஆண்டாள் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம். அறிவொன்றும் இல்லாதவர்கள் தாங் எங்களுக்கு அறிவொன்றும் இல்லாதவர்கள் சரணாகதி அப்படின்ற ஒரு விஷயம்தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இந்த சரணாகதி எப்படி, நான் சரணாகதி பண்ணப்புறம் மற்ற உபாயங்களால் பகவானை அடையலாம் அப்படின்றது எப்படின்னாக்கா, பிரம்மாஸ்திரத்து மேலே சணல் கயிறு கட்டுற மாதிரி. இந்திரஜித்தினுடைய பிரம்மாஸ்திரத்தில் கட்டுப்பட்ட இந்த அனுமன் பின்னாடி இந்த ராட்சசர்கள்லாம் வந்து அவர் தப்பிச்சு போகக்கூடாது அப்படின்னு சணல் கயிறால கட்டினாலாம். அப்போ பிரம்மாஸ்திரத்துக்கு அதனுடைய உண்மையான அந்த ஒரு ஆற்றல் போயிடுது. இப்படி சரணாகதி அப்படின்னு பண்ண ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்து வேறொரு உபாயத்தினால பகவானை அடையலாம், இல்லை வேறொரு பலனை எதிர்பார்த்து பகவானை துதிக்கலாம் அப்படிங்கிறதே தவறு. சணல் கயிறு தான் அது. சரணாகதி மற்றோர் சாதனத்தை பற்றில் அரணாகாது அஞ்சனை தன் சேயை முரணழிய கட்டியது வேறோர் கயிறு கொண்டார் தன் பின் விட்டபடை போல விடும் அப்படின்னு அருளாள பெருமாள் சொல்றார். சரணல் கயிறால கட்டினாலே அந்த ராட்சசர்கள்லாம் அந்த மாதிரி தான் சரணாகதின்னு பண்ண பகவான் கிட்ட. அதுக்கப்புறம் வேறொரு உபாயம்னு நம்ம பார்க்கக்கூடாது. மாமேகம் சரணம் விரஜ, அதுதான் உண்மையான ஒரு சரணாகதி பண்ண சரணாகதனுக்கு உள்ள உரிய குணம் அப்படின்னு. கானம் சேர்ந்து காட்டுக்கு போனோம், பகவான் பார்க்குறார், இப்படி புலம்புறாளே, சரி நம்ம வந்து அவளுக்கு ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்லுவோம் அப்படின்ட்டு. நீங்கள் காட்டுக்கு போனீங்கல்ல, அப்போது வர்ணாசிரம தர்மத்தை வந்து பின்பற்றி காட்டுக்கு போய் நீங்கள் வானப்பிரஸ்தம் பண்ணீங்க இல்லையா, அப்படின்னு எப்படியானா ஒரு பலனை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்குறான் பகவான். வானப்பிரஸ்தம் பண்ணீங்க இல்லையா, வானப்பிரஸ்தம் தான் பண்ணியிருக்கீங்களே வர்ணாசிரம தர்மத்தில், நினச்சி பாருங்க. இப்போ நான் வர்ணாசிரமத்தில் நம்மளாம் வானப்பிரஸ்தம் பண்ணணும், வயசானவெல்லாம் காட்டுக்கு போய் பகவான் சிந்தனையிலே இருந்து உயிரை விடணும். அப்படி நீங்கள் அதுக்கு தானே காட்டுக்கு போனீங்க அப்படின்றான் பகவான். அப் அவ சொல்கிற இல்லை நாங்கள் அதெல்லாம் காட்டு அப்படிலாம் போகல, அங்கேயும் இந்த தேச போஷண பராரராக இருந்தோம், நாங்கள் உண்டு கழித்து உழன்றோம் அப்படின்னு இந்த இடையர்கள்லாம் சொல்கிறா. வானப்பிரஸ்தத்தினுடைய தர்மத்துக்கு எங்கிட்ட எதிர்பார்க்காத கிருஷ்ணா, அதெல்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறா. கிருஷ்ண எப்படியானா கிருஷ்ணனை வாழை கொடுக்கணும்னு பார்க்குறான், அது இல்லை எங்ககிட்ட அப்படின்னு ஒன்று. அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம், அறிவே கிடையாது எங்களுக்கு, ஞான யோகம் கிடையாது, பக்தி யோகம் கிடையாது, கர்ம யோகம் கிடையாது, இதுக்கெல்லாம் ஒன்றுமே இந்த அப்பேற்பட்ட அறிவு எங்களுக்கு இல்லை அப்படின்னு தன்னை சொல்லி அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம் நாங்கள் அப்படின்னு. ஆனால் கண்ணா, அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம், ஆனால் நாங்கள் பிறவி பெருந்தனை புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேள் அப்படின்னா, உன்னை வந்து பெற்றிருக்கிறோமே, உன் அதை பெரிய அதை விட ஒரு பெரிய பாக்கியம் வேணுமா? உன்னுடைய நிர்ஹேது கடாட்சம் எங்களுக்கு கிடைச்சது இல்லையா? பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், நாங்கள் வந்து அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம், ஆனால் உன்னையே எங்களுக்கு தந்திருக்கியே, அந்த அருளை தவிர வேறு என்ன இருக்கு எங்களுக்கு? போற்ற பறைதரும் புண்ணியனே, வேறு எது உள்ளது, வேறு என்ன எங்களுக்கு வேணும்? புண்ணியம் யாம் உடையோம், எங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருத்து எங்களுக்கு. அறிவொன்றும் இல்லாத ஆய்குலமாக இருந்தாலும் நாங்கள் பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, நீ குறைவில்லை, நீ குறைவில்லை அப்படின்றது நாங்கள் நாம் அப்பேற்பட்டவனை இழக்கலாமா? எங்களுக்கு நாங்கள் குற்றம் சொல்லிட்டோமோ ஒழிய உன்னுடைய பூர்த்திக்கு எங்கன்னா குறை காண முடியுமா கிருஷ்ணா அப்படின்னு கதறுகிறார்கள் இந்த இடைச்சிமார்கள். அப்படி நீ கோவிந்தன், நீ சர்வதர்மான் பரிச்சட்ச மாமேகம் சரணம் பிரஜ, எல்லா சாதனங்களையும் அடியோடு விடு, என்னை ஒருவனே உபாயமாக பற்றுன்னு சொன்னவனாச்சே நீ, நீ குறைவில்லாத கோவிந்தன், எங்களுக்கு குறை இருக்குது, உந்தன்னோடு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது கிருஷ்ணா. உனக்கு உன்னோட எங்களுக்கு உண்டா உண்டான சம்பந்தம் எப்படின்னா, எங்கள் காரியத்தை நீ பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு எங்களுக்கு தோணித்து இல்லையா மனசுல, அந்த உடமை உன் நீ இந்த இந்த ஜீவனானது உன்னுடைய உடைமை, நீயா பார்த்து எங்களுக்கு ரட்சிக்கணும், இது நாங்கள் எங்களுக்கு சுதந்திரம் கிடையாது, அப்படி எங்களுக்கு பொறுப்பும் கிடையாது, நீ தான் பொறுப்பு எங்களுக்கு. நமக்கு ஒழிக்க ஒழியாது, உனக்கு எனக்கு இருக்க சம்பந்தம் எங்களால் ஒழிக்க முடியாது, உன்னாலும் ஒழிக்க முடியாது, நீயும் நானும் சேர்ந்தா கூட இந்த சம்பந்தத்தை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லும்போது ஒரு அருமையான தத்துவத்தை சொல்கிறாள் இங்க ஆண்டாள். பந்துக்களோ சகோதரர்களோ சகோதரிகளோ புத்திரர்களோ புத்திரர்களோ கணவனோ மனைவியோ யாருமே வந்து உண்மையான உறவுன்னு சொல்ல முடியாது. இங்க ஒரே உறவு அப்படின்னா பகவானோட இருக்க ஒரே உறவு இந்த ஜீவாத்மாக்கு பகவானோட தான். அப்பேற்பட்ட உறவை ஒழிக்க ஒழியாதுன்னு இந்த அறிவில்லாத ஆய்குலத்தும் இடைச்சிமார்கள் சொல்லுவது மிக ஆச்சரியமான விஷயம். இந்த விஷயத்துல நீயே நினைச்சா கூட ஒழிக்க முடியாது. அறியாத பிள்ளைகள் நாங்கள், நாங்கள் அறியாத்தனத்தினால சில சமயத்துல சில விஷயங்கள் பண்ணியிருப்போம், அந்த பிழையை பொறுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாத பண்ணியிருப்போம், நிறைய பிழைகள் பண்ணி பண்ணியிருப்போம். அர்ஜுனனும் இதை தான் சொல்கிறான் அவன், அர்ஜுனன் கிருஷ்ணனுடைய இது தெரிஞ்சப்புறம் சொல்கிறான், சகேதி மத்வா பிரசவம் யதுக்தம் ஹே கிருஷ்ணா ஹே யாதவா ஹே சகேதி அஜானதா மகிமானம் தமேவம் மயா பிரமாதாத் பிரணேய பாபிஹி. உன்னுடைய இது தெரியாம சில சமயத்தில் கிருஷ்ணான்னு கூப்பிட்டுருப்பேன். அர்ஜுனன் வந்து தேரை விட்டு கீழே இறங்கணும்னா கிருஷ்ணன் கையை காமிக்கணும், கை அவர் கை மேலே வச்சிருந்தா கீழே இறங்குவான். கிருஷ்ணனுடைய இது கடைசியில் கிருஷ்ணன் கிட்ட அழறான் அவன், கிருஷ்ணா யாதவா நண்பான் நம்ம வாய் தவறி நான் சொல்லிட்டேனே, என்னை சமிக்கணும் அப்படின்னு அர்ஜுனன் வந்து வேண்டான். உன்னுடைய இது தெரியாமல் நான் இப்படி சொல்லிட்டேனே அப்படின்னு பகவத்கீதையை கேட்ட அந்த யுத்தம் முடியும் போது சிறுபேர் அழைத்தனவும் சீரிய அருளாதே நீங்கள் அதையே தான் சொல்கிறா. அர்ஜுனன் சொன்ன மாதிரி இவளும் தன்னுடைய பிழைய நம்மளும் வந்து பகவான் கிட்ட அப்படி க கண்ணிலிருந்து நீர் வர நம்மளுடைய குற்றங்களை பொறுக்குமாறு கேட்க வேண்டும். சீரிய அருளாதே இறைவா, இறைவா நீ தாராய், உனக்கு எனக்கு பலனை தா அப்படின்னு கேட்குறா. உடனே பகவான் கிருஷ்ணன் என்ன பண்ணுறான், திரும்பி நப்பின்னை பிராட்டியை பார்த்து இவ ரொம்ப கேட்குறா, அவளுக்கு வேண்டியதை கொடு அப்படின்னா உடனே அவள் சொல்கிறா, அவ இன்னும் அந்த புருஷகார கிருத்தியை கிருதத்தை அவ பண்ணிட்டா, நப்பின்னை பண்ணிட்டா, நீ பண்ண வேண்டியது நீ தான், பாக்கி இருக்கிறது நீ தான் பார்த்து எங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கணும்னு வேண்டுகிறார்கள் இந்த இடைச்சிமார்கள். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு பாசுரம் இது.